இந்த வீடியோவில் ஒருத்தர் ஆஞ்சநேயரோட அருள் இறங்கி சாமி ஆடிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து ஒருத்தர் தோல் மேலே தூக்கி வச்சிருக்கிறாரு. அவர் சாமி ஆடிட்டே இளநீரை அடித்து உடைக்கிறாரு. உடைச்சிட்டு அவர் குடிச்சிட்டு கீழே போடுற இளநீரை வாங்குறதுக்காக எவ்வளோ பேர் கையை நீட்டுறாங்க பாருங்க. இதுலலாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தள்ளி நிற்கிறாங்க, அவங்களும் கையை நீட்டுறாங்க. ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில் பறந்து வந்து நம்ம கையில் விழுந்துராதா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி சாமி குடிச்சிட்டு கொடுக்குறத வாங்கி நம்ம குடிக்கிறதுலாம் ஒரு பெரிய புண்ணியம். இதுவும் தசராவோட எடுத்தது தான். தசராவோட காளி வேஷம் போட்டிருக்கிற பக்தர்களும் இதேமாதிரி தான் சாமி ஆடிட்டு அவங்க குடிச்சிட்டு மீதியை வந்து பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. அது வந்து ஒரு தாய் வந்து பையனுக்கு கொடுக்குற மாதிரி. இதே மாதிரி இந்த ஆஞ்சநேயர் வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து அவங்க பிள்ளைங்களுக்கு அந்த இளநீரை குடிச்சிட்டு மீதியை குடிக்கிற மாதிரி. இதெல்லாம் நம்ம நமக்கு கிடைக்கிறதுலாம் ஒரு பெரிய புண்ணியம். இந்த ஆஞ்சநேயருக்கு ஆடுறவங்க இப்படி தான் பொறி கடலை இந்த மாதிரியான இதை கூட நம்ம பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. சில பேருக்கு அடி கூட விழுந்துடும். இளநீரை தூக்கி வீசும்போது அவங்க மேலே அடி கூட விடும். அது வந்து சாமி கிட்ட நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து. நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா நமக்கு அடி கூட விழும். அதுமாதிரி நம்ம சாமியை உண்மையாக கும்பிட்டு கும்பிட்டுட்டு இருக்கோம்னா அவங்க தள்ளி நின்னா கூட நம்ம கிட்ட தேடி வந்து கரெக்டாக ஏதாவது குடிக்கிறதுக்கோ இல்லை பொரியோ ஏதாவது கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் நம்மளோட நம்மளோட பக்தியை பொறுத்து தான் அது நமக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயர் இறங்கி சாமி ஆடுறவங்க துரு துரு துருன்னு இருப்பாங்க. அவங்கள கையிலேயே பிடிக்க முடியாது. மரத்தில் கூட ஏறுவாங்க. அவங்கள வந்து இந்த மாதிரி தோலில் தூக்கி வச்சுருக்கிறாங்க. அவங்களும் அமைதியாக இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை.